பயிறு வகைகளில் மிகவும் முக்கிய பங்கு வகிப்பது பச்சை பயறு. பச்சை பயறு என்றவுடன் சிலருக்கு அழகு குறிப்புகள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் பச்சை பயிரில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளன. எனவே பச்சை பயிறு பயன்கள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். உடல் எடை. பச்சை பயிரில் protein, carbohydrate, fiber போன்ற உடலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. மேலும் இது சிறந்த ஆன்டிஆக்சிடென்டாக விளங்குகிறது. பச்சை பயிரில் மிக குறைந்த அளவிலான கொழுப்பு சத்து உள்ளதால் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் பச்சை பயிரினை தினசரி எடுத்துக்கொள்வது நல்லது. இரத்த சோகை. பச்சை பயிரில் potasium, magnesium, copper மற்றும் இரும்பு சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த சோகையை சமாளிக்க பெருமளவில் உதவும். எனவே பச்சை பயிறு பெண்களுக்கு சிறந்த உணவாக பார்க்கப்படுகிறது. இரத்த அழுத்தம். பச்சை பயிரில் sodium குறைவாக உள்ளது. இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் பச்சை பயிறு உட்கொள்வது cholesterol அளவையும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். இதய ஆரோக்கியம். பச்சை பயிரில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் இரத்த நாளங்களில் உள்ள காயங்கள் மற்றும் வீக்கத்தை குணப்படுத்த உதவுகிறது. மேலும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நினைவாற்றல் அதிகரிக்க பச்சை பயிரை வல்லாரை கீரையுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்க உதவும். சரும பொலிவு. பச்சை பயிறு அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் இதிலுள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களிலிருந்து சருமத்தை பாதுகாக்கிறது மற்றும் சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து சருமத்தை பொலிவாக்கி முகப்பருக்களில் இருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுகிறது. பச்சை பயிரில் நார்ச்சத்து உள்ளது. இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் மலச்சிக்கலை குணப்படுத்தவும் உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.